அனைவருக்கும் வினோத் பரமயோகியின் பணிவான வணக்கங்கள். அடிப்படையில் யோகா பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாக்கா யோகாவுடைய தந்தை என்று சொல்லக்கூடிய பதஞ்சலி முனிவரை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ இவர் வந்து ஒரு 196 சூத்திரங்களை எழுதியிருக்காரு. இந்த சூத்திரங்களை நம்ம உள்வாங்கிட்டோம் அப்படின்னாக்கா யோகாவுடைய நிலைப்பாடுகளை நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது சூத்திரம் ஒன்றில் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னாக்கா அத்த யோக அனுசாசனம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இனி வரும் காலங்களில் இனி வரும் சூத்திரங்களில் யோகாவை பற்றியான விளக்கங்களை நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இந்த நிலையில்லாத உலகத்தில் மெய்ப்பொருளை கண்டறியறதுக்கு இந்த யோகா வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது உதவிகரமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் இந்த நிலையில்லாத உலகத்தில் மெய்ப்பொருள்னா என்ன அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னாக்கா உங்களுடைய வாழ்க்கையில் சில மாற்றங்கள் உண்டாகும். நீங்கள் ஒரு யோக நெறிமுறையோடு வருவீங்க. நீங்கள் ஒரு யோகியாக வலம் வர்றதுக்கான வாய்ப்பு அமையும் அப்படின்னு சொல்கிறாங்க பதஞ்சலி முனிவர். அதாவது இதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் சில மாற்றங்கள் நிகழறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கும். அதாவது யோகிகள் இருக்கலாம், ஞானிகள் இருக்கலாம், சன்னியாசிகள் இருக்கலாம், சித்தர்கள் இருக்கலாம். ஸோ இவங்க எல்லாமே ஒரே கலவு தான். அதாவது சித்தர்கள் என்பவர் அறிவு படைத்தவர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க, ஞானிகள் என்பவர் அறிவு படைத்தவர்கள் சொல்லுவாங்க, யோகிகள் என்பவர் அறிவு படைத்தவர் அப்படின்னு சொல்லுவாங்க. மற்றவங்களாம் அறிவு இல்லாதவர்களா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அப்படி கிடையாது. நம்ம கல்லூரியில் போய் படிக்கக்கூடிய படிப்பு, நான் வந்து கல்லூரியில் போய் ஐடி படித்தேன், இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி படித்தேன், ஆசிரியர் பயிற்சி படித்தேன், ஒரு பிஏ இங்கிலீஷ் படித்தோம், எக்கனாமிக்ஸ் இதெல்லாம் படிச்சுட்டு வராத ஒரு ஞானங்கள், இதெல்லாம் வராத ஒரு ஆசிரியர் சொல்லிக் கொடுக்காத சில விஷயங்கள் வந்து நமக்குள்ளே வந்து ஊடுருவுறதை நான் உணர்ந்தேன். ஸோ அதனால தான் நான் உங்ககிட்ட வந்து இன்றைக்கி சமூக ஊடகங்களில் பேசுறதுக்கான ஒரு வாய்ப்புமே இருக்குது. ஸோ எந்த ஒரு விஷயம் செய்தாலும் அதை தெளிவுபட செய்கிறதுக்கு இந்த யோகா வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். எனக்குமே தான் நம்ம யோகா பயிற்சியில் நம்ம வீட்டை வழி நடத்துறதுக்கு நம்ம ஏதோ ஒரு கலை செய்கிறோம், வீச்சு வேலை பயிற்சி செய்தாலுமே அதை எப்படி முறைப்படுத்தி, எப்படி நேர்மையாக, எப்படி அழகுபடுத்தி, எப்படி அதை உள்ளார்ந்து செய்யணும் அப்படின்றத எனக்கு இந்த யோகா வந்து கற்றுக் கொடுத்தது. எந்த அளவுக்கு பொறுமையாக நம்ம இருக்கணும் அப்படின்றதுமே இந்த யோகா பயிற்சி வந்து எனக்கு கொடுத்தது. ஸோ அதனால தான் இதை நம்ம தெளிவுபடுத்துகிறோம். நீங்கள் கற்றுக்குங்க, ஒவ்வொரு பயிற்சியை உள்வாங்குங்க. உதாரணத்துக்கு ஒரு நாள் நீங்கள் ஒரு 12 சூரிய நமஸ்காரம் செஞ்சுக்கிட்டே வாங்க, ஒரு மாதம் செய்துட்டு வாங்களா, உங்களுடைய உடல்லையும் சரி மனதிலையும் எவ்வளோ மாற்றங்கள் வருது அப்படின்றத நீங்களே உணர்ந்துட்டு என்னுடைய பதிவில் நீங்கள் கமெண்ட் பண்ணலாம். வாழ்க யோகம், யோகம் வளரட்டும். புரியும்னு நினைக்கிறேன். அடுத்த பதிவில் கண்டிப்பாக சந்திக்கிறேன்.